Hello viewers, uh, today is uh, Wednesday, December twenty-fourth, twenty twenty-five. Uh, இன்னைக்கு நம்ம என்ன பேச போகிறோம்னா, based on the news cycle இந்த last twenty four thirty six hours, திரும்பவும் நம்ம வந்து AIADMK கூட்டணி பற்றி தான் பேச போகிறோம். நிறைய பேர் நினைக்கலாம், ஏன் நம்ம AIADMK கூட்டணி பற்றி அடிக்கடி பேசுகிறோம், திமுக கூட்டணி பற்றி பேச மாட்டேங்கிறோன்னு. டெஃபினட்டாக அடுத்த எபிசோட்லையோ இல்லை சப்சிக்வெண்ட் எபிசோட்லையோ டெஃபினட்டாக திமுக கூட்டணி பற்றியும் பேசலாம். இன்னைக்கு AIADMK கூட்டணி பற்றி பேசுறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, Piyush Goyal அவர்கள் சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு சில தொலைக்காட்சிகளில் AIADMK கூட்டணி மோரல்லஸ் கன்ஃபார்ம் ஆன மாதிரியும், சீட் அலோகேஷன் கூட கன்ஃபார்ம் ஆன மாதிரியும், யார் யாருக்கு எவ்வளோ சீட்டு அப்படின்ற மாதிரியும் ஒரு நியூஸ் ஐட்டம் வந்தது. அது வந்தபோதே எனக்கு அதில் பெரிய நம்பிக்கை இல்லை. ஏன்னா அதில் வந்து பாஜகவுக்கு இருபத்தி மூணு சீட்டும், பாமகவுக்கு இருபத்தி மூணு சீட்டும், நூற்றி எழுபது சீட்டு மாதிரி அதிமுகவுக்கும், மிகவும் குறிப்பாக ஓபிஎஸ்க்கு மூணு சீட்டும், தினகரன் அவருக்கு ஆறு சீட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஐட்டம் வெளில வந்தது. அது வந்ததற்கு பிறகு ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் கழிச்சு தான் நம்ம OPS அவர்களுடைய கூட்டம், அவருடைய AIADMK ஒருங்கி ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிறத ஒருங்கிணைப்பு கழகமாக மாற்றிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த கழகம் மீட் பண்ணி அவங்க பேசும்போது சொன்னாங்க, இது மாதிரி நாங்கள் அதிமுகவோட சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, எடப்பாடி பழனிசாமி அங்கே இருக்கிற வரைக்கும் நாங்கள் அதிமுகவோட சேர்வதற்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. அதற்கு பிறகு மறுநாள் இன்று காலை தினகரன் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காரு, இது மாதிரி எனக்கு வந்து லோக்சபா எலெக்ஷன் போதே பாஜக எனக்கு வந்து ஆறு லோக்சபா சீட் கொடுக்க ரெடியாக இருந்தாங்க. நான் எப்படி வந்து ஆறு அசம்பிளி சீட்டு அப்படின்னு சொல்லி அலையன்ஸே ஃபா ஃபார்ம் ஃபார்மேஷன் ஆகாமல் அலையன்ஸில் சேர்றேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம சீட்லாம் டிஸ்கஸ் பண்ணுன்ற மாதிரி பேசிட்டு, அவரும் இந்த எலெக்ஷன் வந்து நாங்கள் வந்து ஒரு வெற்றி கூட்டணியில் தான் இருக்கோன்ற மாதிரி சொன்னார். அந்த சில நிகழ்வுகள்னால தான். அதை தவிர Sengotaiyan அவர்களும் இன்றைக்கி வந்து என்ன சொல்லியிருக்காரு, தவெக வந்து ஐ மீன் அமமுக வந்து எங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் அவங்க ஃபைனல் டிசிஷன் எடுக்கலன்ற சொல்லியிருக்காரு. அதே போல் ஓபிஎஸும் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கான்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அந்த நியூஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு தான் நம்ம இந்த எபிசோடை பண்ணுறோம், இந்த டாபிக் எடுத்திருக்கோம் இன்றைக்கி. ஸோ இப்போ என்னுடைய பார்வையில் முதல்ல நம்ம டிடிகே டி டிடிவி தினகரன் அவர்களுடைய பார்வையிலேருந்து நம்ம பார்க்கலாம். டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆர்கே நகரில் கிடைச்சதுக்கு பிறகு அவர் தனியாக நின்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா எலெக்ஷனில் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றார். அதற்கு பிறகு அவருக்கு எல்லாமே வந்து ஒரு செட்பேக்குன்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் பெரிய சிக்னிஃபிகண்ட் போர்ஷன் சிக்னிஃபிகண்ட் ஓட் பர்சன்டேஜுக்கு வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் அவர் ஒரு சீட்டு தான் கேட்டார், ஆனால் ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க பாஜக கூட்டணியில். அவருக்கு நல்ல வாக்கு வாங்கி வாக்கு எடுத்தாலும் தேனியில் அவரால் வெற்றி பெற முடியல. ஸோ இன்றைய நிலையில் அவர் தமிழ்நாட்டு அரசியலில் அவருக்கு ஒரு பேர் இருக்கணும் அப்படின்னா என்னுடைய பார்வையில் அவர் எடப்பாடி பழனிசாமி தோல்வி அடைந்தால்தான் அவருக்கு ஒரு தமிழ்நாடு அரசியலில் அவருக்கு ஒரு பாதை இருக்கும்னு அவர் நம்புறார். இதுதான் என்னோட பார்வையில். அது ஏன் நான் சொல்ல வரேன்னா, அவர் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்ச பிறகு இந்த ஏப்ரல் மாதத்தில் முதல் இரண்டு மாதங்கள் அவர் வந்து அந்த கூட்டணியில் இருக்க மாதிரி தான் பேசினார். அதற்கு பிறகு பாஜக அவர்கிட்ட ரெகுலராக பேசாதனாலையும் மோடி இங்கே வந்தபோது அவரை பார்க்காதனாலையும் அவர் வந்து பாஜக இப்போ நம்மள சைட் பண் சைட்லைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்றதை யோசிச்சுட்டு, அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்களும் மாநில தலைவராக இல்லைன்றதை கருத்தில் கொண்டு அவர் வந்து என்ன நினச்சிருக்காருன்னா, இன்னைக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்கிட்டா அந்த கூட்டணியில் இருந்து டிடிவி தினகரன் என்பவருக்கு ஒரு பெரிய அரசியல் வருங்காலம் இருக்காதுன்னு அவர் தீர்க்கமாக நம்புறார். அதனால தான் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, AIADMK கூட்டணியில் நான் இருக்கிறதுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எடப்பாடி பழனிசாமி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடாது, முதலமைச்சர் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அது பாஜக வந்து அதை ஒத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. இன்றைய நிலையில் அவங்க இன்னும் EPS தான் நம்புகிறாங்க, EPS தான் அதிமுகன்னு முழுமையான அதிமுகன்னு நம்புகிறாங்க, EPS தான் அவங்கள வெற்றி பாதை கொண்டு போவார்னு நினைக்கிறாங்க. சீட்டு நம்பர் ஆஃப் சீட்ஸில் வேணால் பேரம் நடக்கலாமே ஒழிய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு பாஜக சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அதனால் இப்படி டிடிவி தினகரனுக்கு அவருடைய அரசியல் எதிர்காலம் இருக்கணும் அப்படின்னா அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, EPS அவர்கள் இந்த முறை தோற்க வேண்டும், அதற்கு அவர் என்ன பண்ணணுன்றதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. எவ்ரிடே அவர் வந்து EPS அவர்களை பற்றி இது மாதிரி பேசுறதுனாலேயே அவருடைய வாக்கு சதவீதம் குறையும்னு அவர் நினைக்கிறார். அவருக்கு கையில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா, அவருக்கு தாவேக்கான்ற ஒரு ஆப்ஷன் இன்னைக்கு இருக்குது. அது வந்து அவருக்கு ஒரு வயபிள் ஆப்ஷனாகவும் இருக்குது. ஆனால் அந்த தாவேக்காவோட ஆப்ஷனை உடனே எடுத்துக்காம திமுகன்ற ஒரு ஆப்ஷனை சைலண்ட்டாக ஓப்பன் பண்ணுறாரு. ஆனால் அந்த திமுகவுக்கு அவர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. ஆனால் அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குன்ற மாதிரி காமிச்சு தவெக கிட்ட அவர் பேரம் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதைத்தான் அவர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக எடுப்பார்னு என்னுடைய கணிப்பு.
ஏன்னா அப்போ அவருக்கு வந்து செங்கோட்டையனையும் அங்கே இருக்கார், ஒரு அதிமுகவில் இருக்கிற சில தலைவர்கள் அங்கே அங்கே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது ஒரு அதிமுக அணி மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், தாவேக்காக்குள்ளேயே ஒரு அதிமுக அணி இருக்கு, அணியை உருவாக்கக்கூடிய நிலைமையில வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஜனவரி பிப்ரவரியில் ஒரு பத்து ஃபார்மர் எம்எல்ஏஸ் போய் தாவேக்கால சேர்ந்தாங்கன்னா அது ஒரு தாவேக்காக்குள்ளே ஒரு அதிமுக அணியாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் அந்த ஆப்ஷன் தான் அவர் மோஸ்ட் லைக்லி ப்ரிஃபர் ப்ரிஃபர் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். அப்படி அவர் ப்ரிஃபர் பண்ணார்னா அவரோடைய கால்குலேஷன் என்னவாக இருக்கும்னா, நம்ம தவெகவை வலுப்படுத்தி ஒரு இருபது முப்பது சீட்டில் நம்ம அங்கே நின்று சவுத்தில் அங்கே கணிசமான வாக்குகளை பெற்று அங்கங்கே அந்த இடங்களில் EPS அவர்களை தோற்கடிச்சா அவர் முதலமைச்சர் ஆக முடியாதுன்ற ஒரு கணக்கு தான் அவருக்கு மெயினாக இருக்க முடியும். அவர் EPS முதலமைச்சர் ஆகிட்டார்னா டிடிவி தினகரனுக்கு இன்னொரு பத்து வருஷத்தை அரசியல் எதிர்காலம் தமிழ்நாட்டில் இருக்காதுன்றதை அவர் நல்லா நம்புறாரு. அது உண்மையும் கூட. ஸோ அதனால தான் அவர் வந்து இப்போ அதிமுக கூட்டணிக்குள்ளே வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. ஒரு அவுட் சைட் சான்ஸ் அவருக்கு அதிமுக கூட்டணிக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்க பார்க்கணுன்னா அது பாஜகவில் மட்டும்தான் முடியும். அவர் பாஜக அழுத்தம் கொடுத்தால் அவர் அதிமுக கூட்டணிக்குள்ளே வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சான்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி அவங்க அவர் உள்ளே கூட்டிகிட்டு வந்தாலும் அந்த கேடர்ஸ், அமமுக கேடர்ஸ் இபிஎஸ்க்காக உழைப்பார்களான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த அந்த கூட்டணி, அந்த ஒரு இது பொருந்தா கூட்டணியாக தான் மாறும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன். நேஷ்னல் லெவல் பாலிடிக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கும் ஆப், அரவிந்த் கெஜ்ரிவாலோட கட்சி ஆப்புக்கும் இதே தான் நடக்கும். வருஷத்தில் எலெக்ஷனுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி வரைக்கும் டெய்லி சண்டை போட்டுட்ருக்க காங்கிரஸும் ஆப்பும் லாஸ்ட் மினிட்ல நாங்கள் வந்து எங்களுக்கு பாஜக தான் வேண்டாம், அதனால் நீ வந்து பஞ்சாபில் இவ்வளோ எடுத்துக்கோ, நான் டெல்லியில் இவ்வளோ எடுத்துக்கிறேன்னு அப்படின்னு அவங்க ஒரு கால்குலேஷன் போட்டாலும் அது தேர்தலில் அவங்களுக்கு கணிசமான வாக்குகளை கொடுக்கல. அதே போல தான் இங்கே அமமுகலேருந்து டிடிவி தினகரன் தினந்தோறும் EPS அவர்களை கடுமையாக விமர்சிச்சுட்டு கடைசி ஒன்றரை ரெண்டு மாதத்துக்குள்ள ஒன்றரை மாதத்தில் EPS தான் முதலமைச்சர்னு போய் கேம்பெயின் பண்ணார்னா, பிரச்சாரம் பண்ணார்னா அது பலிக்காது, அதில் வாக்குகள் கிடைக்காதுன்றதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நான் சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதுதான் நடந்தது. லோக்சபா எலெக்ஷன் போது பாமக அது வரைக்கும் இந்த அதிமுகவை மிக கடுமையாக விமர்சிச்சுட்டு இருந்தாங்க.
ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு தினந்தோறும் அன்புமணி ராமதாசும் சரி, ராமதாஸ் அவர்களும் சரி, அதிமுகவை எஸ்பெஷலி பன்னீர்செல்வத்தையும் எடப்பாடி பழனிசாமியும் மிக கடுமையாக விமர்சித்தாங்க. ஆனால் கடைசியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா எலெக்ஷன் வரும்போது கடைசி நிமிடத்தில் அவங்க அதிமுக கூட்டணியில் சேர்ந்தாங்க. அது அவங்களுக்கு பயனளிக்கவில்லை. ஸோ அதனால் அமமுக கடைசி நிமிடத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் பிப்ரவரி ஜனவரி பிப்ரவரியில் பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் போய் அம அதிமுக கூட்டணியில் சேர்ந்தாங்கன்னா அது பொருந்தா கூட்டணியாக தான் ஆகும். அதனால் அவர் அதை பண்ணுவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அப்படி பண்ணால் கூட அது தேர்தலில் பலன் கொடுக்காது. அது என்னுடைய கருத்து. ரெண்டாவது பிளேயர்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா OPS. இந்த நியூஸ் ஐட்டம் வரும்போது ஓபிஎஸ்க்கு மூணு சீட்டுன்ற மாதிரி அதிமுக தலைமை அதிமுக வழியாக தான் அந்த நியூஸ் லீக் ஆச்சுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியாது. யார் லீக் பண்ணாலும் அந்த மூணு சீட்டுன்றது ஒரு பெரிய இன்சல்ட்டாக நினைக்கிறாரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஓ பன்னீர்செல்வனுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி இல்லாட்டாலும், அவர் மிகப்பெரிய தலைவர், தமிழ்நாட்டு முழுக்க ஒரு மிகப்பெரிய தலைவர் இல்லாட்டாலும் அவர் நெடுஞ்செழியன் இல்லை. OPS வந்து நெடுஞ்செழியன் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் OPS வந்து அன்பழகனும் இல்லை. OPS இல்லாமல் கட்சியை எடப்பாடி அவர்களால் நடத்த முடியும். அதே சமயத்தில் ஒரு சில பகுதிகளில் நிச்சயமாக EPS அவர்களை EPS அவர்களின் வாக்குகளை குறைக்க முடியுன்றதான் இது நிதர்சனமான உண்மை. இராணுவத்திலே நம்ம பார்த்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ OPS கிட்ட ஒரு கட்சி இல்லை. அவர் வச்சிருக்கிறது அகில இந்திய அண்ணா திமுக மீட்பு குழுன்றத மீட்கு மீட்பு கழகமாக மாற்றிருக்காரு. அந்த கழகத்தை என்னைக்கு கட்சியாக மாற்றுவாருன்னு தெரில. அவர் கட்சியாக மாற்றுவாரான்றது முதல் கொஸ்டின். கட்சியாக மாற்றினதுக்கு அப்புறம் யார் பக்கம் போவார், அவருக்கு உண்டான வாய்ப்புகள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் என்றைக்குமே பாஜகவோட மிக நெருக்கமாக இருந்தவர், பாஜகவோட தான் போகணும்னு நினைக்கிறவர். ஆனால் பாஜகவே அவரை இந்த நிலைக்கு தள்ளியிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் கேட்டதெல்லாம் ஒரு ஒரு மோடி அவர்களுடைய விசிட்டும் போது ஒரு சின்ன ஒரு மீட்டிங் ஏர்போர்ட்லேயோ இல்லை ஒரு ஹோட்டல்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பத்து நிமிஷம் மீட்டிங் மாதிரி கேட்டார். அதை அவங்க கொடுக்கல. அதை தவிர எடப்பாடி தான் கூட்டணியை டிசைட் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்காங்க பாஜக. அதை தவிர எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு தான் அவர் வந்து இந்த பக்கமும் போக முடியுமா, அந்த பக்கமும் அந்த பக்கமும் போக முடியுமா தவிக்கிறாரு. அவரும் டிடிவியை போல ஒரு DMK ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஆனால் DMK க்கு அவர் போவார்ன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவர் அதிமுக முதலமைச்சராக இருந்திருக்காரு. அங்கிருந்து அவர் வந்து திமுகவுக்கு போவாரான்றது எனக்கு எனக்கு தோணலை. ஏன்னா இப்போ மனோஜ் பாண்டியன் அவர்கள் வந்து ஆல்ரெடி திமுகவில் போய் சேர்ந்துட்டார். இப்போ OPS திமுக பக்கம் சாயறாருன்னு தெரிஞ்சால் மனோஜ் பாண்டியன் வெயிட் பண்ணியிருப்பாரு. அவர் வெயிட் பண்ணல, அவர் போய் சேர்ந்துட்டார். ஆகையால் திமுக ஆப்ஷன்றது TTV மாதிரி அவரும் அதை ஓப்பன் பண்ணிட்டு தவெக ஆப்ஷனை தான் எடுத்துப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இவருக்கும் TTV டிடிவிக்கு நடந்த அதே விஷயங்கள் இவருக்கும் நடக்கலாம். கடைசி நிமிடத்தில் பாஜக இவரை ப்ரெஷர் பண்ணலாம். கடைசி நிமிஷத்தில் பாஜக இவரை அதிமுக கூட்டணி கொண்டு வர ட்ரை பண்ணலாம். பட் அதே தான் நடக்கும், பொருந்தா கூட்டணியாக மாறும். OPS ஆதரவாளர்கள் நிச்சயமாக EPS இந்த முறை தோற்கடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் கிரவுண்ட் லெவலில் அது ஒர்க் ஆகாது. அவங்க அதிமுக கூட்டணிக்கு போனாலும் அது டெஃபினட்டாக கிரவுண்ட் லெவலில் ஒர்க் ஆகாதுன்றது தான் என்னுடைய கணிப்பு. அதன் பிறகு ரொம்ப இன்ட்ரெஸ்டான நியூஸ் என்னென்னா, இந்த நியூஸ் ஐட்டம்ஸ்லாம் போயிட்டு இருக்கும்போது தான் சசிகலா அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு ப்ரெஸ்ஸே மீட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்ன வாக்கியம் என்னென்னா, நான் வந்து இந்த முறை ஒதுங்கி இருக்க போவதில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நானும் ஒரு பிளேயராக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு கரெக்டாக புரியலை. ஆனால் இப்போ நீங்கள் TTV அவர்கள் பேசுகிறதையும் OPS அவர்கள் பேசுகிறதையும் சசிகலா அவர்கள் பேசுகிறதையும் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா, நான் முன்னுமே ரெண்டு எபிசோட் முன்னாடி சொன்ன மாதிரி இவங்க மூணு பேரும் சேர்ந்து அதிமுகவை கைப்பற்ற நினைப்பார்கள் என்று நினைத்து தான் EPS அவர்கள் இவங்களை பக்கத்திலேயே சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. ஸோ இது பேக்ரவுண்டில் நடந்துட்டு இருக்குன்றது தெரிஞ்சு தான் மனோஜ் பாண்டியனும் திமுகவில் போய் சேர்ந்தார். மனோஜ் பாண்டியன் உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அவருக்கும் அவருடைய அப்பா பிஹெச் பாண்டியன் அவர்களுக்கும் சசிகலா குடும்பத்தினருக்கும் என்றைக்குமே நல்ல உறவு இருந்ததில்லை. என்றைக்குமே அவங்க ஆன்டி சசிகலா குரூப்பில் தான் இருந்தாங்க. அதனால் இது ஒன்னொரு இன்னொரு ரீசன் என்னோட கணிப்புக்கு பி மனோஜ் பாண்டியன் திமுக சேர்ந்ததுக்கு காரணமே இவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்கன்ற ஒரு அச்சத்தில் தான் மனோஜ் பாண்டியன் அங்கே போயிருக்காரு. இங்கே மூணு பேரும் நான் சொல்கிறது TTV, OPS அண்ட் சசிகலா. நான் முன்னமே சொன்ன மாதிரி சசிகலா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் போட்டியிட முடியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி மார்ச்சில், ஜனவரி பிப்ரவரி மார்ச் அந்த மூணு மாதத்துக்குள்ளே அவங்களுடைய ஃபுல் இது முடியுது, தண்டனை முடியுது. அதனால் அவங்களால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி மார்ச்சில் தேர்தலில் போட்டியிட முடியும். அவங்க தேர்தலில் போட்டியிடுவாங்கன்னு நான் சொல்லலை, அதுதான் ரூல். ஸோ அந்த சமயத்தில் அவங்க போட்டியிட முடியும். இங்கே OPS, TTV அண்ட் சசிகலாவோட கால்குலேஷன் என்னோட பார்வையில் என்னென்னா, EPS அவர்கள் தோற்றால் அதிமுகக்குள்ள ஒரு பெரிய ஒரு சலசலப்பு நடக்கும். அந்த சலசலப்பில் நம்ம போய் அதிமுக மீட் பண்ண முடியுமா? எஸ்பெஷலி ஓபிஎஸும் சசிகலாவும். TTV தினகரன் தனியாக கட்சி வச்சிருக்காரு, அவர் அதுக்கப்புறம் தான் வருவார். அந்த மாதிரி ஒரு நிலை நடந்தால் அதனால் இவங்க எல்லாருமே EPS தோக்கணும்னு தான் விருப்பப்படுறாங்க. அதனால் சசிகலா அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வருவதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப கிளியராக டிசைட் பண்ணியிருக்காரு that Sasikala வந்து அதிமுகக்குள்ளே வர முடியாதுன்னு. ஏன்னா Sasikala அதிமுக வந்தால் அதிமுகவை கைப்பற்றுவாங்கன்னு தெரியும். கூட்டணிக்குள்ளே வந்தாலே அதிமுகவை கைப்பற்ற வாய்ப்புகள் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் Sasikala அவர்களை இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க. அதனால தான் Sasikala அவர்கள் என்ன பிளான் வச்சுருக்காங்கன்றது நமக்கு புரியல. நான் தள்ளி ஒதுங்கி இருக்க மாட்டேன்னு சொல்கிறதன் காரணம் என்ன, அதன் பொருள் என்னன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. அது போக போக தான் தெரியும். பட் லாங் அண்ட் ஷார்ட், இந்த மூணு பேரும் எடப்பாடி வின் பண்ணுறதுல எந்த விதமான ஒரு எந்த எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டும் அக்கறையும் காட்ட மாட்டாங்க. எடப்பாடி தோக்குறது தான் அவங்களுக்கு நன்மை. அரசியலில் அவங்களுக்கு இன்னும் நன்மைன்னு தான் பார்ப்பாங்க. யாருமே மற்றவங்க நன்மைக்காக உழைக்க மாட்டாங்க அரசியலில். அதனால் இவங்க மூணு பேரும் நிச்சயமாக அதில் ரெண்டு பேர் தாவக்கா போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தியாக இருக்குது. Sasikala அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்கும் எதுவும் தெரியாது. பட் போக வரும் நாட்களில் இந்த பாஜகவோட ப்ரெஷர் அதிமுகவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்றதை பொறுத்து தான் நம்ம டிசைட் பண்ண முடியும் இவங்க எந்த இடத்துக்கு போவாங்கன்னு. கடைசியாக ஒன்று சொல்ல விரும்புறது என்னென்னா, டிடிவி தினகரன் நிச்சயமாக திமுகவுக்கு போக மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் ஜெயலலிதா அவர்களோட பக்கத்திலே இருந்து அதிகாரத்தை சுவைத்தவர். AIADMK அமைச்சர்களும் AIADMK எம்எல்ஏக்களும் எம்எல்ஏக்களும் க தன் கமாண்டில் வச்சிருந்தவர். அவர் அவ்வளோ சீக்கிரமாக ஒரு எதிரி கட்சி, ஒரு தீய சக்தின்னு சொன்ன ஒரு திமுக கிட்ட போய் அவர் அலையன்ஸில் இருப்பார்ன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஓபிஎஸும் நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ இவங்க ரெண்டு பேருமே தாவக்காக்க போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் தாவக்காக்க போனாங்கன்னா நிச்சயமாக தவெக வலுப்பெறும். இவங்களால சில அடிஷ்னல் வாக்குகள் அவங்களுக்கு வரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எலெக்ஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் போகும் இவங்க ரெண்டு பேரும் தாவேக்காக போனால். அதுதான் என்னுடைய view point for today. I will come back to with another episode tomorrow. Till then, take care. Bye.